Welcome to my channel. அம்மா இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் போடுற மாதிரி கூடை ஒன்று போட்டிருக்கேன் பாருங்களேன். இது வந்து வெஜிடபிள்ஸ் கூட போட்டுக்கலாம். வெங்காயம் ஆனியன் கொட்டி வச்சுக்கலாம் பாருங்களேன். ஆஃப் சைஸ் போட்டுக்கலாம். கூடை போடுற நார்மல் கூடை தான், நமக்கு வந்து ஆனியன் கொட்டி வைக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இதில் கேப்பெல்லாம் இருக்கிறதுனால ஆனியன் வந்து இத்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை பாருங்களேன். 1 கிலோ ஆனியன் போட்டாலும் அப்படியே இருக்கும். அப்படி போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் பாருங்கள். சூப்பராக இருக்கா? இடையில கேப் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆனியன் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். ஸ்டோர் ரூமில் வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி கூடைகள் கூட உங்களுக்கு அகலமாக இருக்கும். இது வந்து உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. அலமாரியில் வைக்கிறதுக்கோ இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கோ ஸ்டோர் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு நல்லா இருக்கும். இடையில கேப் இருக்கிறதுனால உங்களுக்கு வெங்காயமும் இத்து போகிறதுக்கு காத்தோட்டமாக இருக்கும் பாருங்களேன். இதே கூடையை நம்ம இன்னும் ஒரு 4 வருஷம் போட்டு கைப்பிடி போட்டால் மார்க்கெட் கூடையாகவும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு 2 விதத்தில் இது உபயோகமாகும். இதோட நிறுத்திக்கிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி ஆனியனு வெஜிடபிள்ஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்குலாம் நல்லாயிருக்கும் கூட பாருங்களேன், நல்லாயிருக்கும். இதே மறுபடியும் ஒரு 4 வருஷம் போட்டு கைப்பிடி போட்டோம்னா நம்மளுக்கு மார்க்கெட் கூட கோவில் கூடை மாதிரியும் போட்டுக்கலாம் பாருங்களேன். சூப்பராக இருக்குது. ஸ்டோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சௌரியம், ஆனியன் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து குட்டி கூடை ஒன்று 12க்கு 4ன்னு ஒன்று போட்டு பூண்டு போடுறதுக்கெலாம் உபயோகம் பண்ணிக்கலாம் பாருங்களேன். பூண்டு, பச்சை மிளகா அந்த மாதிரி. அந்த பிளாஸ்டிக் டப்பாவெலாம் கூட உங்களுக்கு அதிகமாக சீக்கிரமாக டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் போட்டோம்னா லைஃப் லாங் நல்லாயிருக்கும், பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். அலமாரியில் ஸ்டோர் பண்ணுறதுக்கெலாம் பச்சை மிளகா, பூண்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் உருவி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு அம்மாவோட கூடையெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு இதில் என்ன போட தோணுதோ அந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நான் பூண்டு போட்டு வச்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்களேன். இதுவும் காத்தோட்டமாக இருந்தால் தான் எந்த பொருளும் கெடாது. காய்கறி வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பூண்டாகட்டும் வெங்காயமாகட்டும் காத்தோட்டம் தேவை. அதனால் இவங்களை இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கேப் இருக்கிறதுனால வந்து சீக்கிரம் கெட்டு போகாது, இத்து போகாது. வெங்காய கூடைகள்லாம் அந்த பிளாஸ்டிக் கூடைகளில் கூட இத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து உங்களுக்கு இத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா உங்களுக்கு கீழே கேப் அதிகமாக இருக்குது பாருங்களேன். அதனால் இத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த மாதிரி கூடைகளை வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து 12க்கு 4, 12 வருஷம் போட்டிருக்கிறேன். கிராஸ் கட் கூட போட்டிருக்கிறேன். கிராஸ் 4க்கு ரெட் கலரும் எல்லோவும் கலந்து போட்டிருக்குது. 4 எல்லோ போட்டு ரெட் கலர் வந்து இடையில இடையில ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி கூடைகளை நான் டுட்டோரியலும் போடுறேன், பார்த்துக்கோங்க, பார்த்து கற்றுக்கிடுங்க. பாய்மா. பிடிச்சிருந்தா அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.